வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பெரியநாயகம்மன் ரியல் எஸ்டேட், நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா செம்மண் பூமி, தனி கிணறு, தனி சர்வீஸோட சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. லேண்டை பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகலம் வந்துருங்க. கூடி சீக்கிரம் தார் ஊற்றிடுவாங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. இந்த லேண்டுலேருந்து நடக்கிற தூரம் தான் வில்லேஜுங்க. பஸ் ஸ்டாப்பு ரொம்ப பக்கங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போதுங்க. வருஷத்தில் கிட்டத்தட்ட ஆறு மாதம் தண்ணி வருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூமியோட ஜல மூலையில் பார்த்தீங்கன்னா கிணறு வந்துடுங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. தனி சர்வீஸும் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா விவசாய பூமி வாங்கினீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நீங்கள் இந்த ஒரு ஏக்கரா வாங்கினீங்கன்னா கிணறு சர்வீஸ் வாங்க வேண்டிய பத்து லட்ச ரூபா மிச்சமாகுங்க. அந்த ஃபெசிலிட்டிஸோடைய விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. ஒரு ஏக்கராவின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா பேசலாங்க. நீங்கள் தனி கிணறு சர்வீஸோட இந்த லைனில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.